சோழபுரம் அருள்மிகு ஸ்ரீ அருள்மொழிநாதர் திருக்கோவில் உற்சவ பெருவிழா ஏழாம் திருநாள் அதிகார நந்தி வாகனத்தில் சுவாமியம்மன் திருவீதி உலா. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள சோழபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ அருள்மொழிநாதர் திருக்கோவிலில் ஆனி மாத பெருவிழாவை முன்னிட்டு ஏழாம் திருநாளில் கே. ராமநாதன் மண்டகப்படிதாரர் நாளில் சுவாமி அம்மன் அதிகார நந்தி வாகனத்தில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக விநாயகப் பெருமான், முருகப் பெருமான், ஸ்ரீ அருள்மொழிநாதர், ஸ்ரீ பிரியாவிடை அம்மன், ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி அம்மன் ஆகிய தெய்வங்கள் சர்வ அலங்காரத்தில் கோவில் திருநாள் மண்டபத்தில் எழுந்துருளினார்கள். தொடர்ந்து சுவாமி அம்மனுக்கு பல்வேறு தீபாராதனைகள் காண்பித்து சோடச உபசாரங்களும் மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனையும் நடைபெற்றன. இதனையடுத்து அருள்மொழிநாதர் பிரியாவிடை அம்மனுடன் அதிகார நந்தி வாகனத்திலும் அறம்வளர்த்த நாயகி அம்பாள் காமதேனு வாகனத்திலும் எழுந்தருளினார்கள். பின்னர் வான வேடிக்கைகள், மங்கள வாத்தியங்களுடன் கிராமத்தை சுற்றி வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்பாளுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர்.